வணக்கம்ங்க. ஏகே குமார் ரியல் எஸ்டேட், உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு பண்ணை வீட்டுடன் விற்பனைக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறு, சர்வீஸு, பிஏபி பாசனமுங்க, தனி போர் எல்லாமே வந்துடுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு அடி வருங்க. இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு நல்ல ரோடு பேஸ் இருக்கிற பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு, விவசாயம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது எல்லாமுக்குமே ஆகுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வேறு வீடு பாருங்க, நல்ல ஜம்முன்னு ஆர்ச்சி வீடுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சடு இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.